வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இப்போ நம்ம ஒரு புதிய தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியிலேருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுத்து கேஸ் தயாரிக்கிற முறையில் வெற்றி பெற்றிருக்காங்களாம். அதை பயன்படுத்தி அடுப்பு எரிய வைக்கலாமா? திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி அருகே வஞ்சிப்பாளையம் முருகம்பாளையத்தில் ஹன்குன்னு ஒரு நிறுவனம் இருக்காம். இந்த நிறுவனத்துடைய நிறுவனர் வேலூர் ராமலிங்கம் கார்த்திக் அவர் தான் அந்த தண்ணியிலேருந்து ஹைட்ரஜனை எரிவாயுவை பிரித்து எடுத்து சமையல் மற்றும் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த ஹன்கு நிறுவனம் புதிய கண்டுபிடிப்பு நிகழ்ச்சி நேற்றுக்கு நிகழ்த்தி காமிச்சிருக்காங்க. அந்த ராமலிங்கம் கார்த்திக் அப்படிங்கிறவர் செயல்முறை விளக்கம் கொடுத்துருக்காரு. அதில் அந்த நிகழ்ச்சியில் ஹன்கு நிறுவனத்துடைய முதன்மை இயக்குனர் சரத்குமார், ராமராஜன் காட்டன் நிறுவனர் KR Nagarajan எல்லாரும் கலந்துகிட்ருக்காங்களாம். ராமலிங்கம் கார்த்திக் வந்து இந்த செயல் விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இயற்கையான முறையில் கார்பன் இல்லாத நிலையில் தண்ணீரை கொண்டு அதிலிருந்து க்ரீன் ஹைட்ரஜன் மூலம் நெருப்பை உருவாக்கி அதை தயாரித்து சுமார் 20 ஆண்டுகள் ஆராய்ச்சியின் விளைவாக இது சாத்தியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்பன் இல்லாத எரிபொருளாகவும் மிகவும் பாதுகாப்பானதாகவும் இது உள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு லிட்டரு குடிநீர்லேருந்து 1625 லிட்டர் ஹைட்ரஜன் எடுக்கலாம். இந்த ஹைட்ரஜன் கைராய்டு எலக்ட்ரோலைட் மெம்பரைன் இயந்திரங்கள் மூலம் பிரித்தெடுத்து அதை சமையல் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணீரிலிருந்து பெறப்படும் கேஸை ஒரு குடும்பம் ஒரு மாதம் குடும்ப சமையலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதற்கான இயந்திரங்கள் இன்றைய நிலையில் 40,000 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த கண்டுபிடிப்பு தொடர்பாக அங்கீகாரம் கோரி மத்திய அரசிடம் விண்ணப்பிச்சிருக்கதாகவும், மத்திய அரசின் எரிசக்தி துறையினரை சந்தித்து பல மணி நேரம் எடுத்துரைத்து செயல் விளக்கங்களை கொடுத்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. தண்ணியிலேருந்து எரிவாயு எடுக்கிற இந்த விஷயத்துக்கு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு சிலிண்டர் விலை என்ன விலைக்கு விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எப்படி இருந்தாலும் ஒரு 900 ரூபா, 950 ரூபா கிட்ட விற்குது. அது ஒரு மாதத்துக்கு வரும் ஒரு குடும்பத்துக்கு, 4 பேர் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு. மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தால் ஒரு சிலிண்டரை விற்றா 1000 ரூபா கிடைக்குது. இப்படி பல்லாயிரம் கோடிகள் ஒவ்வொரு எரிவாயு தயாரிக்கிற நிறுவனத்துக்கும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க இந்த மாதிரி தண்ணியிலேருந்து எரிவாயு எடுக்கிற விஷயத்துக்கு அங்கீகாரத்துக்கு ஒத்துப்பாங்களா? ஏன்னா அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்பாங்களா அரசாங்கம்? அப்படி கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. இதில் பல்வேறு விதமான இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இங்கே கவனிக்க வேண்டியது என்னென்னா, உலகமே இயங்குவது பணக்காரர்களை அடிப்படையாக கொண்டு தான், வியாபாரிகளை அடிப்படையாக கொண்டு தான். இந்தியாவிலையும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு அரசியல்வாதி அரசியலுக்கு வரணும், யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும்னு தீர்மானிக்கிறது எல்லாமே அரசியல்வாதிகள் இல்லை, பணக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது.
அப்போ பணக்காரர்களும் மிகப்பெரிய வியாபாரிகளும் தீர்மானிக்கக்கூடிய அரசாங்கம் இந்த மாதிரியான விலை குறைவாக மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கிடைக்க அனுமதி கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் போதும் ஒரு மாதம் குடும்பம் எரிவாயு பயன்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு என்ன விலைங்க ஆக போகுது? கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா வச்சுக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணி 20 ரூபா அப்படின்னு சொன்னால் அந்த மிஷின் நம்ம வாங்குறோன்னா மிஷினோட விலை 40,000 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஒரு தடவை தான் 40,000 ரூபா கொடுத்து வாங்க போகிறாங்க. ஆனால் இந்த நாம் இப்போ அன்றாடம் வாங்குகிற எரிவாயு என்ன விலை? மாதம் 1000 ரூபா ஆகுது ஒரு குடும்பத்துக்கு. அப்போ எது லாபம்னு பார்த்தீங்கன்னா, எது லாபம்னா யாருக்கு லாபம்னு பாருங்கள். வியாபாரிகளுக்கு தான் முக்கியமாக பார்க்கணும். வியாபாரிகளுக்கு பணக்காரர்களுக்கு லாபம் தான் இங்கே முக்கியமான விஷயம். மக்களுக்கு லாபங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் பணக்காரர்களுக்கு தான் மிகப்பெரிய லாபம் கிடைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய தீர்மானமுமே. மக்களுக்கு குறைவான லாபம் தான் கிடைக்கணுங்கிறதுல எல்லாருமே உறுதியாக இருக்காங்க. ஆனால் வெளியில் பேசும்போது என்ன பேசுவாங்க? மக்களுக்காகத்தான் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லைங்க. பணக்காரர்களும் வியாபாரிகளும் தான் இங்கே வாழணும். மக்கள்லாம் முடிஞ்சால் வாழட்டும் அப்படிங்கிற நிலைமையில தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் தண்ணியிலேருந்து எரிவாயு எடுக்கிற இந்த ஸ்கீமை கண்டிப்பாக யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த ஏற்கனவே எரிவாயு தயாரிச்சுட்டு இருக்க நிறுவனங்கள்லாம் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. அது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் அரசாங்கம் ஏதாவது நல்ல முடிவு எடுக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அரசாங்கம் தீர்மானிக்கிறத ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த நம்ம தான் சொல்லிட்டோமே முன்னாடியே, எல்லா பணக்காரர்களும் சேர்ந்து தான் இந்த பூமியவே ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க முடிவு எடுக்கிறது தான் எதுவுமே நிலச்சி நிற்கும். மற்றபடி மக்களுக்காக ஒரு விஷயம் வருதுன்னு சொன்னால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். மக்களுங்கிறது வாழ்ந்தால் வாழட்டும், வாழாமல் போட்டும் அப்படின்னு நிலமையில தான் இந்த பூமியே இப்போ உருண்டுகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பணக்காரர்கள் வாழறது தான் இங்கே முக்கியமான விஷயம், வியாபாரிகள் வாழறது தான் முக்கியமான விஷயம், மக்கள் முடிஞ்சால் வாழட்டும் அப்படின்னு நிலமையில தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.